ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஊருக்கு ஒன் வீக் போயிருந்தோம். அன்னைக்கு அங்கேருந்து கிளம்புறப்ப என்னென்ன பேக் பண்ணி கொண்டு வந்தேன், அதுக்கப்புறம் இங்கே வந்து அதெல்லாம் எப்படி செட் பண்ணி அதை யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒன் வீக்குக்கான வீடியோவை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக ஊருக்கு போகிறப்ப தோட்டத்தில் இருக்க ஃப்ரூட்ஸு, தேங்காய், கருவேப்பிலை இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் பேக் பண்ணிட்டு போவோம். கிளம்புற அன்னைக்கு காலையில் தான் மோஸ்ட்லி இதெல்லாம் பறிக்கிற மாதிரி இருக்கும். சப்போட்டா பழம் மட்டும் யூஸ்வலாக எப்பவுமே ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே பொரிச்சு வைக்கணும். ஏன்னா அதில் பால் ரொம்ப ஒழுகும். ஸோ அதை கொஞ்சம் காய வச்சு அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு போவேன். அப்புறம் அந்த மரத்தில் எறும்பு இருக்கிறனால முந்தின நாளே எறும்பு பவுடரெல்லாம் மரத்தை சுற்றி போட்டு வச்சிட்டோம்னா அந்த எறும்புங்கள்லாம் மறுபடியும் பழத்தில் இருக்காது. ஸோ அதுக்கு அடுத்த நாள் போய் பொறிச்சோன்னா ஈஸியாக பொறிச்சிக்கலாம். இந்த மாதிரி தான் சப்போட்டா பழத்தை பொறிப்பேன். அன்னைக்கு வந்து காலையில் ஏதாவது இன்னும் வேறு ஏதாவது பெரிய பழம் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். முள் சீத்தா வந்து இப்போது கொஞ்சம் ரீசெண்டாக நிறைய பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பழம் பழுத்து அதை சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்டியாக பெருசாக இருக்காது, ஆனால் நல்லா பழுத்து சாப்பிட்டோம். இதை எடுத்துகிட்டு போய் வச்சு பார்க்கணும் இது எப்படி பழுக்குதுன்ட்டு. இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து பொரிச்சிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் இந்த அகத்தி பூ, செண்பகப்பூ இதெல்லாம் பொறிச்சிட்டு இருந்தேன். செண்பக பூவெல்லாம் பொறிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வாசனையாக இருந்தது. காருக்குள்ளேயே வச்சிருக்க முடியல, தலைவலி வந்துடும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பொறிச்சதை அப்படியே வீட்லேயே வச்சுட்டு வந்தாச்சு. அகத்தி பூவை மட்டும் பொறிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. மனோரஞ்சித பூ ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். அது அதுக்கு மேலே வாசனை, அதனால இது எல்லாத்தையுமே இங்கேயே வச்சாச்சு. கடைசியில் பெருசாக நாங்கள் எதையும் ஊருக்கு எடுத்துகிட்டு போகல. ஏன்னா ட்ராவலிங் ரொம்ப ஜாஸ்தி இல்லையா, அந்த ட்ராவலிங் ஃபுல்லாக இந்த வாசனையே வந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறதுனால. என் வீட்டுக்காரர் கடைசி கட்ட வேலைகள்லாம் ரொம்ப தீவிரமாக இருந்தார். வாங்கிட்டு வந்த பூச்செடிங்களெல்லாம் கடைசியில் வச்சிடணும், இன்னும் ரெண்டே ரெண்டு ஜாதிக்காய் செடி வைக்க வேண்டியது இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தார். இந்த மீன் குஞ்செல்லாம் பக்கத்து தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அதை புஜு எடுத்து வச்சுட்டு கடைசியில் மறந்துட்டு வந்துட்டான், அதை எடுத்துட்டும் போகல. இதெல்லாம் தான் வந்து செடியிலேருந்து கிடைச்ச ஹார்வெஸ்ட். அதெல்லாம் பொறிச்சு ரெடி பண்ணிட்டு காலையில் டிஃபன் செய்கிற வேலையை ஆரம்பிச்சாச்சு. பொடலங்காயெல்லாம் போட்டு ஒரு கூட்டு மாதிரி வச்சாச்சு. தோசை ஊற்றி நாங்கள் சாப்பிட்டோம். யூஸ்வலாக இங்கே எப்போவுமே ரைஸும் இருக்கும். ஸோ ரைஸ் வேணுங்கிறவங்க ரைஸ் போட்டு சாப்பிட்டுக்கிறது. அதுக்கப்புறம் தோசை வேணும்னா தோசை ஊற்றி அதே குழம்பு. காலையில் சாப்பிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பித்தோம். கிளம்ப வர வழியில் நாட்டு சக்கரை, இந்த அரிசி மூட்டை இந்த மாதிரி அதெல்லாம் வாங்க வேண்டியது கொஞ்சம் இருந்தது. இதெல்லாம் எடுத்துகிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் அங்கேருந்து சில பேக்கிங்கெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பெங்களூர் ரீச் ஆகும்போது நைட் எப்படியும் கண்டிப்பாக பத்து பதினொன்று ஆகிடும். நெக்ஸ்ட் டே மார்னிங் பெங்களூரில் யூஸ்வலான பரபரப்பான மார்னிங் ரொட்டீன் தான். புஜுக்கு ஸ்கூலுக்கு ஏழரை மணிக்கு பஸ் வந்துடும். காலையில் ரொம்ப கம்ஃபர்ட்டான சாம்பார், மாங்காய் கொண்டு வந்திருந்தேன் இல்லையா அது, அப்புறம் கேரட்டு அண்ட் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் போட்டு ஒரு சாம்பார் பண்ணியாச்சு. இட்லி தோசை மாவு வாங்கியிருந்தேன் ஒரு packet, one litre packet. So அதை போ அதை ஊற்றி இட்லி பண்ணி அதை ஜஸ்ட்டு ரெண்டு டைப் ஆஃப் பொடியில் பெரட்டி கொடுத்தாச்சு. கருவேப்பிலை பொடியும் இட்லி மிளகாய் பொடி, நார்மலாக அந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு பண்ணுறது அதெல்லாம் போட்டு பண்ணி பெரட்டி கொடுத்தாச்சு. ஸோ டிஃபன் பாக்ஸ் வேலையும் முடிஞ்சுது. அவன் கிளம்புனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அப்பாடின்னு இருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக எடுத்து வைக்க ஆரம்பித்தேன். மாங்காய் சாம்பாரில் போட்டது போக மிச்சம் கொஞ்சம் இருந்தது. அதை வந்து நான் ஒரு ஆயில்லெஸ் பிக்கிளில் ரெசிபி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதில் ஆட் பண்ணிட்டேன். இந்த பச்சை நாடன் பழம் அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து விட்டாங்க. ஒரு ஸ்டார் வந்து கரெக்டாக பழுத்து இருந்ததுனால அதை அப்படியே அதுலேருந்து ஒரு ரெண்டு சீப் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்தது போக எங்களுக்கு ஒரு சீப் மட்டும் வச்சுக்கிட்டோம். அடுத்தது பனங்கிழங்கும் அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து விட்டது தான். அப்பா வந்து ரெடியாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தாரு. எப்படியும் நாங்கள் பரபரப்பாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அங்கேருந்து ஜஸ்ட் எடுத்துகிட்டு மட்டும் வந்தாச்சு. இந்த முட்டை, பால் இதெல்லாம் வந்து இங்கே பெங்களூர் வந்ததுக்கப்புறம் காலையில் அந்த டென் மினிட்ஸ் டெலிவரி ஆப் ஒன்று இருக்கும். ஸோ அதில் போட்டோம்னா போதும், பக்காவாக டெலிவரி ஆகிடும் பத்தே நிமிஷத்தில். ஸோ ஒரு ஆறு மணிக்கு போட்டோம்னா ஆறே காலுக்கெல்லாம் டெலிவரி ஆகிடும். நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சது, அப்புறம் மாவு, தோசை மாவு இதெல்லாமே வந்து அதில் வந்து ஆர்டர் பண்ணுறது தான். இந்த ஆப் வந்ததுலேருந்து எனக்குமே ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. பூஜை கிளம்புனதுக்கப்புறம் நாங்கள் சத்து மாவு போட்டு கூழ் காய்ச்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வாக்கிங் எல்லாம் போகல, நிறையா கொஞ்சம் எடுத்து வைக்கிற வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பண்ணிட்டு இருந்தேன். இந்த பனங்கிழங்கு சரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே வேக வச்சிடலாம், மத்தியானம் அப்படியே இன்னைக்கு நாள் பூரா அப்பப்போ ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் கையோட வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இந்த பனங்கிழங்கை இந்த மாதிரி உரிச்சு எடுத்து குக்கரில் போட்டு கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணியில் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு நல்லா ஒரு அஞ்சாறு விசில் விட்டுறணும். அதுக்கப்புறம் நல்லா விசில் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து மறுபடியும் இந்த மாதிரி தோல் உரிக்க உரிக்க வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த தோல் வந்து கம்ப்ளீட்டாக உறிஞ்சு அந்த மாவு மாதிரி கிழங்கு வரும். அந்த கிழங்க மட்டும்தான் சாப்பிட முடியும். ஏன்னா அந்த தோலை சாப்பிட்டோம்னா டைஜஷன் ப்ராப்ளம் வரும். ஸோ இதை உரிச்சது போக நீங்கள் மறுபடியும் குக் பண்ணதுக்கப்புறமும் உரிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை வாயில் மெல்லும் போதே அந்த சக்கை தெரியும். இந்த பனங்கிழங்கு இப்போ சீசன் நினைக்கிறேன். இப்போ வர வழி எல்லாமே நிறைய இடத்துல அந்த ஹைவேஸில் நின்று நின்று வித்துட்டு இருந்தாங்க. நாங்கள் ஊர்லேயும் அதே மாதிரி இந்த சீசனுங்கிறதுனால தான் நிறையா கிடச்சிது. ஸோ அதனால் அதை எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பரவாயில்ல, இந்த கிழங்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலலாம் அது சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா இதில் வந்து ஒரு யூனிக்கான ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர், ரொம்ப இனிப்பும் இருக்காது, கசப்பும் இருக்காது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஸோ இதை வந்து இப்போ தான் அதோட அருமை தெரியுது. குழந்தைங்களுக்கெல்லாம் முன்னாடிலேருந்தே இதை கொடுத்து வளர்க்கணும் அப்படின்ட்டு இப்போ அவனுக்கும் கொடுத்து பழக்கியாச்சு. பெங்களூர்லலாம் மண்பானை வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தான் விற்கும் விற்கிற இடத்துலலாம். அதுவும் வந்து நம்மளுக்கு ப்ராப்பராக அதில் கலர் போட்டிருக்காங்களா இல்லையா இந்த மாதிரி நிறையா சந்தேகம் இருக்கும். அதனால நாங்கள் ஊர்லேருந்து வரும்போதே பானை வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. மோஸ்ட்லி ஒவ்வொரு தடவையும் நான் பானை வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும்.
ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்க அதே டைப்பில் உருளி டைப்பில் எனக்கு அந்த மாடல் பானை வேணும்னு கேட்டாங்க. ஸோ நான் வந்து அதை அவங்களுக்கு அதே சைஸில் வாங்கிட்டு வந்து, நம்ம கை சும்மா இருக்குமா, நானும் எனக்கும் ஒன்று வேணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சைஸில் நான் எனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து சீசன் பண்ணுறதுக்காக தான் நான் இப்போ வந்துட்டு அதை நைட்டு பூரா தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து அதை வந்து இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். சைட் பை சைடு இங்கே வந்துட்டு அடுத்த நாள் காலையிலத்துக்கான டிஃபன் வேலை ஆரம்பிச்சாச்சு. நிறைய மஷ்ரூம்ஸ் எல்லாம் போட்டு மஷ்ரூம் வந்து தண்ணி குழம்பு வேண்டி வைப்பேன். ஸோ அதுவும் இட்லியும் ஊற்றிட்டோம்னா ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி அவரும் ஆஃபீஸ் போகிறனால நான் மட்டும்தான் அப்படிங்கிறதுனால ஒன்லி மஷ்ரூம் தண்ணி குழம்பு மட்டும் வச்சாச்சு. காலையில் இட்லி பண்ணியாச்சு. ஸோ மத்தியானம் அவனுக்கு சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டு நான் வந்து இந்த மஷ்ரூம் தண்ணி குழம்பே வச்சுக்கிட்டேன். இந்த மஷ்ரூம் கிரேவிக்கு ஒன்லி கறி மசாலா தூள் மட்டும் போட்டால் போதும், சூப்பராக வந்து ரெடி ஆயிரும் தண்ணி குழம்பு. வெங்காயம், இஞ்சி பூண்டு, அது கூடயும் ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள் போட்டு நல்லா அரைச்சிட்டோம்னா அவ்வளோதான், சிம்பிளாக ஒரு குழம்பு ரெடி ஆகிடும். நான் நேற்றே மாவெல்லாம் ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஸோ இன்றைக்கி இட்லி நல்லா வருங்கிறதுனால இன்றைக்கி இட்லி ஊற்றி இந்த காளான் மசாலா பண்ணிட்டேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இந்த கட்டிங் போர்டு லிங்க்கு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இந்த கட்டிங் போர்டு பெங்களூரில் இருக்க ஐக்கியாவில் நான் டைரெக்டாக பார்த்து வாங்கினது. நீங்கள் ஐக்கியா வெப்சைட்ஸில் இருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். பட் ஐக்கியா வெப்சைட்டில் ஒன்லி பெங்களூர் இந்த மாதிரி மெட்ரோ சிட்டிஸ்க்கு மட்டும்தான் டெலிவர் பண்ணுவாங்க. நீங்கள் அமேசான்லலாம் இந்த ப்ராடக்டோட லிங்க் எனக்கு கிடைக்கல. கிடைச்சா நான் கண்டிப்பாக ஆட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஷார்ட்ஸ்லேயோ ஒரு வீடியோலையோ நான் கண்டிப்பாக லிங்க் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த மண் சட்டியை தண்ணியில் போட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சுட்டோம். அடுத்த ப்ராசஸ் என்னென்னா தண்ணியை கொதிக்க வச்சு கீழே ஊற்றணும். அதுக்கு அடுத்த ப்ராசஸ் ஏதாவது சாப்பாடு போட்டு அதை ஒரு கொதிக்க வச்சோம்னா அதில் இருக்கிற அந்த கேப்ஸு போர்ஸ் எல்லாம் வந்து ஃபில் ஆகிக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டுருக்கு. நீங்கள் இல்லாட்டி உங்ககிட்ட சாப்பாடு இந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா அரிசி மாவை போட்டு சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா கூட போதும். ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிங்கன்னா போதும். நெக்ஸ்ட் டே புஜுக்கு ஸ்கூல் லீவு, ஆனுவல் டே அப்படிங்கிறதுனால. ஸோ அதனால் காலையில் எந்திரிச்சதுலேருந்தே மற்ற வேலைகளெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவாக சமையல் பண்ணிக்கலாம் அப்படின்னு மற்ற கார்த்திகை தீபத்துக்கான வேலையை ஆரம்பிச்சாச்சு. அன்னைக்கு ஈவினிங் விளக்கு ஏற்றணும். முந்தின நாளே ஒரு அஞ்சு விளக்கு, பரணி தீபத்துக்கு அஞ்சு விளக்கு மட்டும் ஏற்ற சொல்லியிருந்தாங்க அம்மா. அதனால் அதை மட்டும் ஏற்றிருந்தேன். ஸோ மற்ற விளக்கெல்லாம் இன்றைக்கி தான் வாஷ் பண்ணி இன்றைக்கி தான் க்ளீன் பண்ணி வைக்கணும். யூஸ்வலாக இது ஒரு நாள் முன்னாடியே எல்லா வேலையும் பண்ணிடுவேன். இப்போ ஊருக்கு போயிட்டு வந்த பிஸி அப்படிங்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக நடந்துட்டு இருந்தது. சுடுதண்ணியில் கொஞ்சம் வினிகர் ஊற்றி பேக்கிங் சோடாலாம் போட்டு இந்த விளக்கை ஊற வச்சா அதில் இருக்க எண்ணெய் பசையெல்லாம் போயிடும். ஸோ அதை ஊற வைக்கும் போதே கறி துணியும் சேர்த்து ஊற வச்சுருந்தேன் அந்த சுடுதண்ணிலேயே. ஸோ கொஞ்சம் சூடு ஆறதுக்கு முன்னாடி கறி துணியை வாஷ் பண்ணால் தான் அதில் இருக்க அழுக்கெல்லாம் டக்குன்னு போகும். ஸோ அதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு விளக்கு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து எண்ணெயெல்லாம் லைட்டாக ஒரு டிஷ்வாஷிங் லிக்விடை ஊற்றி கொஞ்சம் அப்படியே ஸ்க்ரப் போட்டு வாஷ் பண்ணி அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதை காய வச்சு வச்சுட்டேன். இதை இன்றைக்கி ஈவினிங்குள்ளே காஞ்சிரும் எப்படியும், அதனால் அதை வந்து அந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து இன்னுமே நான் புது விளக்கு வாங்கவே இல்லை. ஸோ இன்றைக்கி தான் கடைக்கு போய் எல்லாம் வாங்க வேண்டியதும் இருக்குது. நிறைய வேலை அப்படியே இதாயிட்டே இருந்தது. ஏன்னா நம்ம இங்கேயே இருந்திருந்தோம்னா அந்த அதே மாதிரி அதே ஃப்ளோவில் போயிட்டுருக்கோம். பட் நம்ம ஊருக்கு போயிட்டு வரப்ப எல்லா ஃப்ளோவும் டோட்டலி மாறிடும். கொஞ்சம் எல்லாமே டிலே ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு காலையில் சாப்பாட்டுக்கு வந்து இன்னைக்கு நம்ம மண்பானை வந்து நல்லா இதாயிடுச்சு. சரி பௌர்ணமியாவும் இருக்குது, இன்றைக்கே இதை யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலப்பருப்பு, மேராக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு கூட்டு ரெசிபி தான் இதில் பண்ண போகிறேன். நம்ம எப்பவுமே எடுத்த உடனே அந்த மண் சட்டியை உடனே தாளிச்சிடக்கூடாது. ஒரு ஒரு வாரத்துக்கு அதில் வேக வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் பண்ணாதான் அது நல்லாவே சீசன் ஆகும். இந்த மேராக்காவை கட் பண்ணி கடலை பருப்பை நான் குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா மண்பானையில் வேக வைக்கும்போது டைம் ரொம்ப இழுக்கும் அப்படிங்கிறதுனால. யூஸ்வலாக டைரெக்டாக வேக வைக்கிறதுல இந்த பாசிப்பருப்பு மட்டும்தான் நான் டைரெக்டாக அப்படியே வேக வைப்பேன். மற்றதெல்லாம் குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் மண்பானையில் மாற்றி அதை பண்ணுவேன். இன்றைக்கி வந்து மேராக்காவை வந்து பருப்பையும் ரெண்டையும் சேர்த்து மண்பானையில் போட்டு கொதிக்க வச்சாச்சு. அது கூட தேங்காய், கொஞ்சம் சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றியாச்சு. மேலே தாளிப்பை வந்து இன்னொரு கரண்டியில் தாளிச்சுட்டு அதையும் அது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டாச்சு. இந்த மாதிரி இப்படி இந்த மாதிரி பண்ணும்போது தான் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும், டைரெக்டாக தாளிக்க முடியாததுனால. பட் இந்த மாதிரி பண்ணாதான் நம்ம அந்த மண்பானை கொஞ்சம் சீ சீசன் ஆகும். அதே மாதிரி சீக்கிரமாக விரிசல் விடாமையும் இருக்கும். காலையில் இந்த மேராக்காய் கூட்டோட அவ்வளோதான், அதோட சமையல் முடிஞ்சுது. நேற்று ரசம் இருந்தது. அதுக்கப்புறம் பொரியல் எதுவும் பண்ணலை. சரி ஓகே, ஈவினிங் வந்து வேறு ஏதாவது நிறையா இந்த மாதிரி கார்த்திகை விசேஷம் இருக்குது அப்படிங்கிறப்ப அது இதையும் பண்ணிவிட்டு டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு அன்றைக்கி வீடு க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல டைம் போயிடுச்சு. சரி ஓகேன்னு ஈவினிங் கிட்ட தான் போயிட்டு விளக்கே வாங்கிட்டு வந்தேன். விளக்கு, பூ, அதுக்கப்புறம் எண்ணெய் இதெல்லாமே அப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதெல்லாம் விளக்க வந்து ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷமாவது போட்டால் தான் ஓரளவுக்கு அதில் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். ஸோ தண்ணியில் போட்டுட்டு மற்ற ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் எங்களோட இந்த ஃபவுண்டனை நான் ஆன் பண்ணவே இல்லை, இந்த புத்தா ஃபவுண்டனை. சரின்னு ஓகேன்ட்டு அதில் தண்ணி பிடிச்சி அதை வந்து இன்றைக்கி தான் ஆனே பண்ணேன். அதுக்கப்புறம் சாமி பாட்டை ஒன்று போட்டு விட்டுட்டு அப்படியே டிவோஷ்னலாகவே ஒவ்வொரு வேலையும் பண்ணலான்ட்டு வேலையை ஆரம்பித்தாச்சு. இதுக்கப்புறம் தான் இருக்குது மெயின் ப்ராசஸே, கோலம் போடுறது. நான் எனக்கு வந்து அந்தளவுக்கு கோலம் போட வராது. அதுக்காக நிறைய எக்யூப்மெண்ட்ஸு அச்சு எல்லாம் வாங்கி வச்சுருப்பேன். சரி ஓகேன்னு இந்த தடவை ஒரு கோலம் போடுற அச்சு, இந்த அப்படியே நம்ம ஏதோ மெஹந்தி போடுற மாதிரி போட்டுடலாம் இந்த கோன் வச்சு. ஸோ இது வாங்கி வச்சுருந்தேன். அதில் ட்ரை பண்ணிக்கிட்டே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு வந்து ரொம்ப டைம் போயிடுச்சு. சரி ஓகேன்னு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாத்தையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டாச்சு. வீட்டில் எல்லாரும் அவங்களும் வந்துட்டு சரி சீக்கிரம் விளக்கு வச்சிடலான்ட்டு எல்லாரும் ஒவ்வொரு வேலையாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். பரபரப்பாக ஓடிட்டு இருந்தது. புஜ்ஜு வந்து எண்ணெய்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டுட்டு இருந்தான். அவர் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருந்தார். நான் வந்து அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொரு இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு இருந்தேன். ஸோ டக்கு டக்குன்னு எல்லாரும் செஞ்ச ஆரம்பித்த உடனே எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு முடிய ஆரம்பிச்சிருச்சு. நான் கடைசியில் அந்த கோலத்தை வந்து அந்த அச்சில் அந்த கோனில் போட்டேனா அப்படின்னா அதான் இல்லை. நான் கோலத்தை காட்டுறேன் பாருங்கள். கடைசியில் மறுபடியும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்லேருந்து போடு அப்படின்னு அச்சு வச்சே போட்டாச்சு.
ஸோ என்ன மாதிரி கோலம் போடுறவங்க யாராவது இருக்கீங்களா? அதாவது போடவே தெரியாமல் இப்படி எங்கள் அம்மா வந்து ரொம்ப நல்லா கோலம் போடுவாங்க. ஸோ அதனாலேயோ என்னமோ நான் அதை கடைசி வரையிலும் கற்றுக்காமையே இருந்துட்டேன். விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. கண்டிப்பாக இருபத்தேழு விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே நம்ம இஷ்டம். நான் இன்றைக்கி புதுசாக பதினோரு விளக்கு வாங்கியிருந்தேன். யூஸ்வலாக ஆட் நம்பர் கவுண்டிங்கில் விளக்கு வாங்கணும்னு சொல்லுவாங்க. இதுலலாம் எனக்கு பெருசாக எதுவும் தெரியாது. அப்படியே ஜஸ்ட்டு கேட்குறத நம்ம அப்படியே பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் நான் ஒவ்வொரு பண்டிகையும் கொண்டாடிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து ஏதாவது ஸ்வீட் செய்யலாம். ஏன்னா எப்போவுமே ஒரு பண்டிகைன்னு வந்துட்டாலே அது அன்றைக்கி ஸ்வீட் செஞ்சு முடித்தா மட்டும்தான் அது வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்துட்டு அப்பம் ரெண்டு பனானா இருந்தது, நல்லா வாழைப்பழம் பழுத்தது. யூஸ்வலாக அதில் கேக் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ரவை, கோதுமை மாவு, கொஞ்சம் பேக்கிங் சோடா, சர்க்கரை, இது எல்லாமே ஒரு குத்து மதிப்பான ஒரு அமௌண்ட்டு தான். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கெட்டியான பதத்தில் மாவை நல்லா கரைச்சி போண்டா மாதிரி சுட்டு எடுத்துட வேண்டியது தான். எண்ணெயில் தான் போட்டு சுட்டேன். இதை நீங்கள் பணியார கல்லில் வேணாலும் போட்டு சுட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி தான் நான் ஒரு போண்டா ரெசிபி ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய பேர் என்ன இவ்வளோ ஊற்றி சமைக்கிறீங்க சமைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா ஒரு சில ரெசிபிக்கு இப்படி தான் பண்ணணும்னா அதை அப்படி தான் பண்ண முடியும் இல்லையா? மற்றபடி நான் ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. நார்மலாக இருப்பேன். கொஞ்சம் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நிறையா ஊற்றி சமைச்சு சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இது பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல கண்டென்ட்டில் நான் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன்.